அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தசாநாதர்கள், புக்திநாதர்கள், அந்தரநாதர்கள் கோச்சாரத்தில் பயணிக்கின்ற நட்சத்திரம் என்பது கவனிக்க வேண்டுமா? பொதுவாக ராசியின் அடிப்படையில் இங்கு நட்சத்திர நாட்கள், சுப முகூர்த்தங்கள் இங்கு ஜாதகருக்கு குறித்து கொடுக்க ஜோதிட சாஸ்திரம் இங்கு கூறியிருந்தாலும், சில நிலைகளில் லக்னத்தின் கிரி திரிகோணாதிபதிகளின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பயணிக்கும் பொழுது தனது சுப பலனை கொடுக்கிறது. லக்னத்திற்கு அவையோவர்களின் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பயணிக்கின்ற பொழுது தனது அசுப பலனை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கோச்சாரத்தில் நாம் ஒரு தசாநாதனோ புக்திநாதனோ அந்தரநாதனோ பயணிக்கின்ற சாரமானது மிகவும் நாம் முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கவனித்து பலன் கூற வே பல கவனித்து பலன் கூறு கூற வேண்டியதாக இருக்கும். எனவே இங்கு உதாரணத்திற்கு இங்கு நாம் சிம்ம லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். சிம்ம சிம்ம லக்னத்திற்கு சனி இங்கு லக்னத்திலோ அல்லது இரண்டிலோ அமர்ந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இங்கு இப்போ உதாரணத்திற்கு ராகு திசையில் புதன் புக்தி, புக்திநாதனான புதன் இங்கு புக் ரெண்டு பதினொன்றுக்குடைய புக்திநாதர் இங்கு ஜாதகத்தில் எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்திருக்கட்டும், அசுபரோடு இணையாமலே இருக்கட்டும், குருவோடு இணைந்ததாகவோ இருக்கட்டும், தனித்து லக்னத்தில் சிம்ம லக்னத்திற்கு இங்கு லக்னத்திலே அமர்ந்ததாகவே எடுத்துக்கொள்ளலாம். இங்கு புதன் பயணிக்கின்ற கோச்சாரத்தின் நட்சத்திரம் என்பது அடிப்படையாக கொண்டு இங்கு ஜாதகத்தில் பலன் தீர்மானிக்கப்படுகிறது. இங்கு ஆதிபத்திய அந்த நட்சத்திரநாதனின் ஜாதகத்தில் அமர்ந்த இடத்திற்கு ஏற்ப தொடர்பு கொண்ட இணைவு கொண்ட அமைப்பிற்கு ஏற்ப இங்கு ஜாதகருக்கு சுப அல்லது அசுப பலன்கள் ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு ராகு திசை புதன் புக்தி நடக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். சிம்ம லக்னத்திற்கு இரண்டு பதினொன்றுக்குடைய புதன் இங்கு லக்னத்தில் திக்பலம் அடைந்துள்ளார் என்று வைத்துக் கொள்ளலாம். ராகு பகவான் இங்கு கிரி திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இங்கு புதன் புக்தியானது புதன் புக்தியானது இங்கு உதாரணத்திற்கு விருச்சிக ராசியில் கோச்சாரத்தில் விருச்சிக ராசியில் புக்திநாதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு கேட்டை நட்சத்திரத்தையும் அனுச நட்சத்திரத்தையும் மட்டுமே எடுத்துக்கொள்வோம். அனுச நட்சத்திரத்தில் புதன் பயணிக்கும் பொழுது இங்கு ஜாதகருக்கு ஆறாம் இடம் சம்பந்தமான அசுப பலன்கள் ஏற்படும். ஜாதகத்தில் சனியின் நிலைமைக்கேற்ப சனியின் நிலைமைக்கேற்ப ஜாதகத்தில் சனியின் நிலைமைக்கேற்ப இங்கு புக்திநாதன் இங்கு புதன் சனியின் நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது இங்கு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கு அமர்ந்துள்ளாரோ அதற்கு ஏற்ப பலன்கள் இருக்கும். உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு சனி சி லக்னத்திலே அமர்ந்து அமர்ந்திருக்கார் என்று வைத்துக்கொள்வோம். சனியை குரு பார்க்கலாம், சுக்கிரன் பார்க்கலாம், எந்த சுபகிரகங்கள் பார்க்கலாம். ஆயினும் இங்கு புதன் பயணிக்கின்ற நட்சத்திர சாரம் ஆறாம் இடத்து ஆதிபத்திய அசுப பலனை இங்கு செய்யும். ஒரு யோகாதிபதியின் லக்ன யோகாதிபதியின் தசாபுக்தியே நடப்பில் இருந்தாலும் இங்கு புதன் பயணிக்கின்ற நாள் அனுச நட்சத்திர சாரமாக இருக்கும் பட்சத்தில் அன்றைய நாள் கெடுபலன்களை கொடுக்கின்ற நாளாகவே இருக்கும். இங்கு ராசிக்கு தாராபலம், வைஸ் வைநாசிக நட்சத்திரம், விபத்து தாரை என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இன்று நாம் ராசியை அணுகும் பொழுது இங்கு சந்திராஷ்டமம் மற்றும் ஜென்ம ராசிக்குள் பாவகிரகங்களுடைய இருப்பு, ராசிக்கு முன்பின் பாவகிரகங்களுடைய இருப்பு, இதையும் கவனித்து கொண்டு ஜாதகருக்கு கோச்சாரத்தில் பயணிக்கின்ற தசாபுக்தி அந்தரநாதர்கள் லக்னத்திற்கு யோகாதிபதி நட்சத்திர சாரத்தில் பயணிக்கின்ற பொழுது ஜாதகருக்கு சுப பலன் என்பது கட்டாயம் ஏற்பட்டே தீரும். ஜாதகத்தில் நட்சத்திரநாதன் கோச்சாரத்தில் பயணிக்கின்ற நட்சத்திரநாதனின் ஜாதகத்தின் அமர்ந்த தன்மைக்கு ஏற்ப இங்கு பலன்கள் சுபமாகவோ அசுபமாகவோ நடக்கிறது. எனவே கோச்சாரத்தில் எந்த ஒரு கிரகம் பயணிக்கும் பொழுதும் அந்த நட்சத்திர சாரத்தை நாம் கவனிக்குவது அவசியம். லக்னத்திற்கே இங்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இங்கு ராசியின் அடிப்படையில் விபத்து தாரையில் சுப பலன்கள் ஒரு சில ஜாதகருக்கு ஏற்படுகிறது. எனவே லக்னத்தின் அடிப்படையாக கொண்டு லக்னத்தின் அடிப்படையில் திரிகோணாதிபதி யோகாதிபதியின் நட்சத்திர சாரத்தில் செல்கின்ற தசா புக்தி அந்தரநாதர்கள் அன்று சுப பலனை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் ஜாதகத்தில் நட்சத்திரநாதன் அமர்ந்த தன்மைக்கு ஏற்ப. எனவே லக்னத்தின் அடிப்படையில் கணக்கிட்டு நாம் பலன் கூறும் பொழுது மிகவும் சுப மிகவும் துல்லியமாகவே வருகிறது என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.